ஒரு சித்தரோட கோபத்தால் வெடித்து சிதறிய சிவலிங்கம் அதே சித்தர் வேண்டுகோளுக்கிணங்க மீண்டும் ஒன்றிணைந்த அதிசயம். இது எந்த கோயிலில் நடந்தது, என்ன வரலாறுன்னு பார்ப்போம். மூவர் அருளி செய்த தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களோட வரிசையில் இன்றைய தரிசனம் குயில்மொழி அம்மன் உடனுறை மாகாளநாதர் திருக்கோயில், திரு இரும்பை மாகாளம். இந்த பூலோகத்தில் 3 மாகாளங்கள் இருக்குது. இந்த மூன்றுமே நம்ம பாரத தேசத்தில் தான் இருக்குது. ஒன்று உஜ்ஜயினி மாகாளம், திரு அம்பர் மாகாளம், அப்புறம் இந்த இரும்பை மாகாளம். இந்த 3 ஸ்தலத்திலேயுமே இறைவனோட பெயர் மாகாளநாதர் தான். உஜ்ஜயினி மாகாளம் வடநாட்டில் தற்போது அவந்திகா அப்படின்னு அழைக்கப்படுகின்ற மத்திய பிரதேசத்தில் இருக்குது. இந்த மாகாளநாதர் ஜோதிர்லிங்கங்களில் ஒன்று. மற்றொன்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்க திரு அம்பர் மாகாளம், இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். அப்புறம் தொண்டை நாட்டில் இருக்கிற இந்த இரும்பை மாகாளம், இதுவும் திருஞான சம்பந்தரால் ஒரு பதிகம் பாடல் பெற்ற ஸ்தலம். திண்டிவனத்திலேருந்து பாண்டிச்சேரி போகிற பாதையில் பாண்டிச்சேரிக்கு முன்னாடி 15வது கிலோமீட்டரில் இருக்குது இந்த இரும்பை மாகாளம். கோயிலை சுற்றி பல ஏக்கர் நிலம் பெரிதாக இருந்தாலும் கோயில் சிறிய அமைப்பில் தான் இருக்குது. கோயிலுடைய கிழக்கு பகுதியில் மிகப்பெரிய தீர்த்த குளமும் இருக்குது. கிழக்கு பார்த்த மூலவருக்கு தனி வாயிலும் தெற்கு பார்த்த அம்பாளுக்கு தனி வாயிலும் கொண்டு இருக்குது. இங்கே இருக்கிற இறைவன் பல யுகங்களாக சுயம்பு மூர்த்தியாக இங்கே இருந்தாலும் 1000 வருஷத்துக்கு பழமையான இந்த கோயில் பல கல்வெட்டுகளை கொண்டு சோழ மன்னர்களால் உருவாக்கப்பட்டது. 20 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பராமரிப்பு இல்லாமல் இருந்த இந்த கோயில் தற்போது நல்ல பராமரிப்பில் இருக்குது. 12 மற்றும் 13ஆம் நூற்றாண்டில் இந்த பகுதி குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்தில் இருந்த நேரம் இந்த பகுதியில் கடுமையான வறட்சி இருந்ததால் பஞ்சம் ஏற்பட்டது. அதே நேரம் இந்த பகுதியில் இங்கே கடுவெளி சித்தர் தவம் செய்து கொண்டிருந்தார். பஞ்சத்தை போக்க விரும்பிய மன்னன் முரசறைவித்தான். அந்த ஊரில் கோயிலில் வாழ்ந்த வள்ளி அப்படின்னு நாட்டியமாடும் தாசி பெண் ஒருத்தி இருந்தால் அவ இந்த பஞ்சத்தை போக்க கடுவெளி சித்தரால தான் முடியும் அப்படின்னு நினைச்சா. கடுவெளி சித்தரோ தவத்தில் இருந்து கொண்டு கீழே விழும் அரச இலைகளை மாத்திரம் உணவாக உண்டு வந்தார்.
சித்தரின் அருகே விழும் இலைகளில் உப்பை கலந்து வைத்தாள் வள்ளி. தவம் கலைந்து எழுந்தவரிடம் பஞ்சம் தீர்க்கும்படி வேண்டினாள். வள்ளி சொன்னதை கேட்டுக்கொண்ட சித்தர் கோவிலுக்கு வந்து அதற்கான பரிகார பூஜையை செய்வதாக கூறினார். இந்த பகுதியின் பஞ்சத்தை போக்க சித்தர் கோவிலில் பூஜை செய்ய தன் பங்கிற்கு தாசியும் இறைவன் முன்பு நடனமாடினாள். அப்பொழுது தாசியின் கால் சிலம்பு கழண்டு விழ சித்தர் அதை எடுத்து அவளுடைய காலில் பூட்டினார். கூடி நின்ற ஊர் மக்கள் அந்த காட்சியை பார்த்து பரிகாசித்து எள்ளி நகையாடினர். இந்த சம்பவத்தால் கோபம் கொண்ட சித்தர், மனப்பக்குவம் இல்லாத மக்களுக்கு மழை எதற்கு, பின்பு இறைவனே எதற்கு என்று ஆவேசத்துடன் இறைவனை நோக்கி பாடினார். வெல்லும் பொழுது விடுவேன் வெகுளியை, செல்லும் பொழுது செலுத்துவேன் சிந்தையை, அல்லும் பகலும் உன்னையே தொழுவேன், கல்லும் பிளந்து கடுவெளியாமே என்று பாட மூன்றாய் பிளந்து வெடித்தது சிவலிங்கம். மக்கள் அதை கண்டு பார்த்து பதறி தங்கள் குற்றத்தை உணர்ந்து மன்னிப்பு கேட்டனர். பிறகு கோபம் தணிந்த சித்தர், எட்டும் இரண்டும் அறிந்த எத்தனை, எட்டும் இரண்டும் அறிந்த உந்தனை, எட்டும் இரண்டும் ஒன்றாதாகும் என்று மீண்டும் சித்தர் பாட சிதறிய மூன்று பாகங்களில் இரண்டு ஒன்று சேர்ந்தது. தற்போது பிளவுபட்ட லிங்கமே பித்தளை கவசத்தால் ஒட்டி இணைக்கப்பட்டு பூஜைக்கு உள்ளதை காணலாம். மற்றொரு பகுதி கோயிலிருந்து சற்று தூரத்தில் போய் விழுந்தது. தற்போதும் அந்த பகுதி கடுவெளி என்று அழைக்கப்பட்டு தற்போது மருவி கழுவேலி என்று அழைக்கப்படுது. இந்த கழுவேலி சதுப்புக்காடாக மாறி பறவைகள் சரணாலயமாக இப்போவும் இருக்குது. சித்தர் வழிபட்ட அரச மரத்தடியில் சிறிய விநாயகர் கோயிலாக உள்ளது. இது கோயில் குளத்தின் அக்கறையில் உள்ளது. இந்த வரலாற்றை கோயிலோட மதில் சுவற்றின் உள்புறம் சுதை சிற்பமாக அமைத்திருப்பது வெகு சிறப்பு. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற மூலவருக்கு சிவராத்திரி மட்டுமில்லாமல் அனைத்து பிரதோஷங்களும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. இங்குள்ள முருகப்பெருமான் விசேஷமான மூலவர். சுவாமியோட கருவறைக்கு பின்புறம் லிங்கோத்பவருக்கு நேர் எதிரில் வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறாரு. இந்த முருகப்பெருமானுக்கு பங்குனி உத்திரம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுது. கார்த்திகையில் உள்ள அனைத்து திங்கட்கிழமைகள்லையும் உற்சவம் நடைபெறுது. இந்த கோயிலில் ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குது. இங்கே இருக்கிற நவகிரகங்கள் அனைத்தும் வேறு எங்கேயும் காண முடியாத வகையில் தம்பதியோட காட்சி தருவது ஒரு அதிசயம்தான்.
கோயிலுக்கு போகிற வழியில் சோழர்கள் காலத்திய மகா விநாயகரும் இருக்கார். இவர் கிட்டத்தட்ட 4 அடி உயரம் கொண்டவர். இந்த உலகத்திலேயே 3 மாகாளங்களில் 2 மாகாளங்கள் தமிழகத்தில் இருக்குது. நம்மால் மத்திய பிரதேசத்தில் இருக்கிற உஜ்ஜயினி மாகாளத்துக்கு செல்வது சற்று கடினம்தான். தமிழகத்தில் இருக்கிற 2 மாகாளங்களில் ஒன்று இந்த இரும்பை மாகாளத்திற்கு நிச்சயம் ஒரு முறை தரிசனம் செஞ்சு பாருங்கள். 18 சித்தர்களில் ஒருவரான கடுவெளி சித்தரோட சாநித்தியம் அதிகம் உள்ள இந்த ஸ்தலத்திற்கு வந்து வழிபட நம் எண்ணத்தில் உள்ள வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். மீண்டும் வேறொரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.